ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வெஜிடபிள் பிரியாணி. வெங்காயம், கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சுருக்கோம். நம்ம ஒன்றரை கப் அரிசி எடுத்து வச்சுருக்கோம். அதுபோக சோயா பீன்ஸு, சின்ன சோயா பீன்ஸ் எடுத்து ஊற வச்சுருக்கு. அதுக்கப்புறம் தக்காளி ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கோம். பச்சை பட்டாணி, கேரட்டு ரவுண்ட் ரவுண்டாக வெட்டுங்க, அப்போ தான் சேஃப் நல்லா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக பீன்ஸு கொஞ்சம் போதுமான அளவு எடுத்து வச்சுருக்கு. அப்புறம் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க நம்ம இப்போ சமையலுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் ஆயில் போதுமான அளவு ஊற்றி ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு நாலு ஸ்பூன் வர்ற அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா கிண்டி விட்ருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ பார்த்துவிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு பொன்னிறமாக வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் கிடைக்காது. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ போட்டுட்டு நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசம் போடுற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க, அப்போ தான் அடி பிடிக்காது, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஸோ இப்போ நல்லா இஞ்சி பூண்டு வாசம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. நான் நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன், அப்போ தான் அந்த பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நீங்களும் அதேமாதிரி பத்து தக்காளி எடுத்து கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற காய்கறி நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சுன்னா நம்மளுக்கு அந்த பிரியாணி வந்து அந்த அடி பிடிச்ச ஸ்மெல் கிடைக்கும். அதனால் ஸோ அந்த அடி பிடிக்காம விடாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து நல்லா கிளறி விடுங்க. அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி நல்லா வரணும். அப் அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் மற்ற காய்கறி நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய்கறி நல்லா வதங்கி வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, ஸோ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கோம். ஸோ இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா அந்த காய் வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடு கிளறி விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா போடுங்க. அப்போ தான் அந்த பச்சை காய்கறியோட வாடெல்லாம் வராது நம்மளுக்கு.
ஸோ இப்போ நம்ம போட்டு டூ மினிட்ஸ் ஆச்சு. நல்லா கேரட்டு பீன்ஸ் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஸோ இப்போ என்னென்னா நம்ம ஊற வச்ச சோயா பீன்ஸ், சின்ன சோயா பீன்ஸ் ஊற வச்சுருக்கோம். இப்போ அதை ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நான்வெஜ் டேஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ நான்வெஜ் பிடிக்காதவங்க இதை இதை ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு மீட் சாப்பிட்ட ஃபீலிங் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நான் இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து இது மல்லித்தலை, புதினா தழை இதே போட்டுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம புதினா இதில் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு பிரியாணி ஸ்மெல் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா போட்டு ஃபஸ்ட்டு கலரிக்கிங்க. புதினா மல்லியெல்லாம் நல்லா இந்த காய்கறியில் ப படுற மாதிரி நல்லா போட்டு கிளறி விட்டுக்குங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம கிளறி விட்டுட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மசாலா ஆட் பண்ண வேண்டியது தான். ஸோ போதுமான அளவு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா காரம் வந்து ஓரளவுக்கு மீடியமாக மட்டும் ஆட் பண்ணுங்கள். குழந்தைங்க சாப்பிடுவாங்க, அதனால நம்ம வந்து ரொம்ப போடாதுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் மீடியமாக நம்ம ஆட் பண்ணால் போதும். ஒரு டீஸ்பூன் வர்ற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணால் சிலவங்க மசாலா அரைச்சி போட்டு பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு இப்போ மசாலா அரைக்கல. ஸோ இந்த மசாலாவே நம்ம போட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல் நம்மளுக்கு பிரியாணி ஸ்மெல் நல்லா கிடைக்கும். ஸோ பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் கிளறி விட்டு அந்த ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னா அந்த பவுடர் வாசனைலாம் நம்மளுக்கு போயிடும். ஸோ நல்லா கிளறி விட்டுங்க. கிளறி விட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே கிளறி ஒரு ஒன் மினிட்ஸ் ஒருக்கா கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும். ஸோ த்ரீ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்போ பாருங்க நல்லா கிளறி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் எவ்வளோ ஜூஸியாக நம்மளுக்கு கிரேவி வந்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதில் இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அரிசியை ஆட் பண்ணிக்கிங்க. அரிசி போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியை கொதிக்க வைக்கணும். ஸோ தண்ணி வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை கிளாஸ் பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஸோ நம்ம போடுறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றரை கிளாஸ் அரிசி போடுறோம். ஸோ நாங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். ஸோ நான் இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தண்ணி மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டரை கிளாஸ் நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ இதை போது தண்ணியை ஊற்றி விட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா மசாலா எல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவு நம்ம உப்பு போடணும். நம்ம யார் நம்ம அரிசிலாம் நம்மளுக்கு கொதிச்சு வரணும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாதமாக ரெடி ஆகும்போது நம்மளுக்கு வந்து அந்த உப்போட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு டீஸ்பூன் உப்பு வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் போடுற சாதத்தோட அளவு எவ்வளோ பேர் நம்ம சாப்பிட போகிறோம், ஸோ அதை பொறுத்து தான் இருக்கும். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் சுருக்குன்னு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து சாதமாக வரும்போது டேஸ்ட்டாக அழகாக இருக்கும். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச நம்ம அரிசியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி நாங்கள் இதை ஊற ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் அந்த அரிசியை வந்து. ஸோ இப்போ இதில் நல்லா ஆட் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டுட்டு அரிசி ஃபுல்லாக நல்லா முங்குற அளவுக்கு இருக்கணும். அரிசி வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா தண்ணியை நல்லா முங்குற அளவுக்கு இது வச்சிங்கன்னா போதும். போட்டு நம்ம இப்போ விசில் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்குனாலே போதும். நம்மளுக்கு சுவையான பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குக்கர் போட்டு நம்ம மூடி போட்டு நம்ம மூடிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொதிச்சு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்ததும் ஒரு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டு ஒரு ஒரு விசில் வந்ததும் இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஸோ நம்ம ஒரு விசில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா விசில் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எப்படி நம்மளுக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு நம்ம செக் பண்ணலாம். வாவ், நம்ம இப்போ கிளறி விடுவோம். மேலே நம்ம சோயா பீன்ஸ் போட்டதால அந்த சோயா பீன்ஸ்லாம் மேலே வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம கிளறி விடுவோம், எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான பிரியாணி நம்மளுக்கு ரெடி. இது பார்த்தாலே நம்மளுக்கு எப்படி சூப்பராக இருக்குங்களா? நம்ம வந்து நம்ம பிளேட்டில் வச்சு நம்ம அடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம தட்டில் சர்வ் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக சூப்பராக நம்ம வெஜ் பிரியாணி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கறதுக்கே செம்ம டேஸ்டியாக இருக்குது.